படம் வேற லெவலில் இருந்துச்சு ப்ரோ. படம் ஃபைட்லாம் அடிச்சு நொறுக்கிட்டானுங்க. சரியான ஆக்ஷனு, சரியான ஃபிலிம். படத்தில் அவன் ஃபைட் சீன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் அந்த ஸ்போர்ட்ஸ் ப்ளே அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
தெறிக்க விட்டாங்க ப்ரோ, அவ்வளோதான். ஃபுல்லாக ஃபைட் தான். ஒரு அரசியலை பற்றி பேசியிருந்தாங்க, அதில் பின்னாடி அரசியல் பின்னாடி இருக்கிற விஷயத்தை பற்றி சொல்லியிருந்தாங்க, அவ்வளோதான். நல்லா தான் பண்ணியிருந்தாங்க.
நல்லா இருந்துச்சு ப்ரோ, நல்லா இருந்துச்சு ப்ரோ. ஒரு தடவை பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம் ப்ரோ. கான்செப்ட்லாம் ஒன்றுமே இல்லை ப்ரோ, ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. ஒரு தடவை பார்க்கலாம், அவ்வளோதான். ஆக்டிங் வைஸ் நல்லா இருந்துச்சு. விஜயகுமாரோட ஆக்டிங் நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக ஆக்ஷன் நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. கோவிந்த் சூப்பர். ஆக்சுவலாக மியூசிக் நல்லா இருந்துச்சு.
குடும்பத்தில் வந்து லைஃப்பில் நல்லா இருக்கிறாங்க, கஷ்டப்படுற குடும்பத்தில் இருக்காங்க. அந்த லைஃப்பில் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படணும். படிக்க வைக்கிறாங்க கஷ்டப்பட்டு, மீன் விற்று அது விற்று கொத்தனார் வேலை செஞ்சு அதுக்கு என்ன பண்ணுங்க, அந்த கஞ்சாக்கோ அந்த பவுட்ருக்கோ உடம்பு சுகத்துக்கு ஆசைப்பட்டு அதில் போய் வீழ்ந்துதுங்க. நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அதில் போய் இருந்து அது கொலை கொத்து இந்த மாதிரி நடக்குது. நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. வேஸ்ட்டு படம்ன்றேன். ஒரே படம் மொக்கனா நான் சொல்லிட்டேனே, அது திருந்த மாட்டாங்க. யார் திருந்துடுவாங்க? உலகத்தில் யாரும் திருந்துறவங்களே கிடையாது. முக்கால்வாசி ஸ்கூல் பஸ்ஸில் கெட்டு குட்டி சரா போகிறது. பொம்பளையாக இருந்தாலும் சரி, ஆம்பளையாக இருந்தாலும் சரி, வேஸ்ட்டு படம், வேஸ்ட். அதை பவுடர் அடிக்குது, ஆத்தா பம்பு பேச்சு கேட்க மாட்டேதுங்க, கெஞ்சி அடிக்குதுங்க. கஷ்டப்பட்டு கூலி வேலை சேர்ந்து கஷ்டப்பட்டு காப்பாற்றுங்க. நம்ம புள்ள நம்ம படிக்கணும் கூட அதில் படிக்கணுன்ட்டு. ஆனால் அதுக்கு என்ன பண்ணுதுங்க, இப்படி போகுது, குட்டி சரா ஆகுதுங்க. பவுட்ரு, கெஞ்சா, மாத்திரை இப்படி போயிடுதுங்க. லைஃப் அதுங்களுக்கு இதுவாகி போகுது. அது சொல்லி வச்சு வளர்த்தா அது கேட்க மாட்டேதுங்க. லாஸ்ட்டில் பெண்ணும் கூட போதுங்க, பெண்ணும் கூட வெட்டு வாங்கி குத்து வாங்கி சாவை பார்த்தா அதுக்கு அடிமை தேடுது. தாய் தப்பன் பேச்சு நம்ப மாட்டேங்குதுங்க. எங்கே திருந்துவாங்க? மேலே மேலே அது மேலேக்கு தான் ஆகும். திருந்த மாட்டாங்க. திருந்துற ஜென்மமே கிடையாது.
சும்மா அருமையானங்க. ஃபஸ்ட்டுலேருந்து லாஸ்ட் வரைக்குமே சும்மா சூப்பராக இருந்துச்சுங்க. ஒவ்வொரு நொடியும் சூப்பராக கொண்டு போனாங்க. அதாவது தன்னுடைய பகையை இன்னொருத்தன் மூலயமா வச்சு தீர்க்கிறாங்க, அவ்வளோதான். அது அவன் கடைசியாக அவன் சுதாரிச்சுக்கிட்டான். அவனுடைய எய்ம் என்னன்னா ஃபுட்பாலில் அவன் நல்ல பொசிஷனில் போகணுன்னு தான். ஆனால் அவனுடைய இன்னொருத்தனுடைய பழியை இன்னொருத்தனுடைய வெறியை இவன் மூலயமா தீர்க்கிறான். அது கடைசியாக அவன் சுதாரிச்சுக்கிட்டான். இவனும் ஒரு நல்ல பாதையில் போயிட்டான். ஆனால் எண்டு வரைக்குமே செம்மையாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஒவ்வொரு நொடியும் சூப்பராக கொண்டு போனாங்க. நீண்ட நாளைக்கு பிறகு ஒரு அருமையான படத்தை பார்த்துருக்கேன். விசாரணை, வட சென்னை, அதுபோல் இந்த fight club. இது எந்த அளவுக்கு போகணும் தெரியல. என்னை பொறுத்தளவு அந்த வரிசை தான் இது. எப்படிங்க எல்லாமே அருமையாக இருந்துச்சுங்க. எதுவுமே குறை சொல்கிற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியலிங்க.
இல்லை, அதாவது நான் தான் சொல்கிறேனே, அதாவது நாலேஜுக்கு உண்மையிலும் பஞ்சம் தான் நாட்டில். அது ஒரு இதுவாக பார்க்கணும். ஏதோ ஏன்னா சும்மா டைம் பாஸாக பார்த்துட்டு போனவங்களுக்கு பிடிக்காது. அந்த படத்தோடு ஒன்றி போய் பார்க்கும்போது இவனே ரவுடிசத்தை விட்டாலும் அவனும் விட மாட்டானுங்க. கடைசி வரைக்குமே அதாவது வினையை விதைச்சா வினயத்தான் இருப்பான். அவன் ஆரம்பத்தில் பண்ணான் பார்த்தீங்களா, பஞ்சமனம் கொன்னான் பார்த்தீங்களா, அவன் கடைசி அவனே செத்துருவான். யார் கையால்? யாரால் வளர்க்கப்பட்டானோ அவன் கையாலே சாவறான். அந்த மாதிரி கொண்டு போனாங்க. ஆக்டர் உண்மையில உரியடி படம் வந்து நான் பார்க்கல. ஆனால் உண்மையிலுமே முதன் முதலாக விஜயகுமாரோட இது பார்த்தேன். செம்ம சூப்பராக இருக்குது. அவரை வச்சு சூப்பராக வேலை வாங்கியிருக்கிறாங்க. அருமையாக இருக்குது, அருமையாக இருக்குது. எப்படி செம்ம சூப்பராக இருக்குது. அந்த அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி மியூசிக் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா இருந்துச்சு. கட்டாயமாக பார்க்கலாம். புதுசாக வர டேரக்டர்லாம் இருக்காங்களா, டேரக்டராக ஆகணும்னு ஆசைப்பட்றாங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் பார்த்து நிறைய விஷயம் கற்றுக்குவாங்க. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. விசாரணை, வட சென்னை, இந்த படம் ஒவ்வொரு நொடியும் சூப்பராக. அதே அந்த வரிசை தான், வேறு எதுவும் இல்லை. ஓகே, ரொம்ப நன்றிங்க. நீண்ட நாளைக்கு பிறகு உண்மையாலுமே இந்த தேட்டரில் நிறைய படம் வந்து வந்து பார்த்துட்டு நல்லா என்னடா ஏன் டைம் வேஸ்ட்டுன்னு பார்த்தேன். உண்மையாலுமே செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இது வரைக்கும் நீங்களும் இது கேள்வி கேட்டது கூட ரொம்ப நன்றி. சூப்பராக இருக்குது. புதுசாக நிறைய பேர் வந்து பார்க்கணும், கட்டாயமாக பார்க்கலாம்.
fight club வந்து செகண்ட் ஹாஃப் பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. இந்த செகண்ட் ஹாஃப் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி எடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃபும் அந்த மாதிரி இருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ரிப்பீட்டடாக இருக்க மாதிரி இருந்தது. பட் ஆனால் நல்ல ஒரு டேக் அவே தான். ஒரு சோஷியல் மெசேஜ் சொல்கிறாங்க, அந்த ட்ரக்ஸ் அதெல்லாம் பற்றி. அது அந்த அந்த விதத்தில் வந்து நல்லா இருக்குது. அவர் சூப்பராக பண்ணியிருக்காரு. அவர் ஒரு போர்ஷன்ஸ் இல்லாமல் நல்லா பண்ணியிருக்காரு. எந்த குறையுமே சொல்ல முடியாது. சூப்பராக பண்ணியிருக்காரு அவர். அவர் நேச்சுரலாக அவர் சூட் ஆகுது. வயலன்ஸ்லாம் நல்லாவே இருக்குது. கிளைமேக்ஸில் சொல்ல லாஸ்ட்டில் வந்து கிளைமேக்ஸில் வந்து பார்த்தா தெரியும், வைலன்ஸ் அந்த அளவுக்கு காமிச்சிருக்காங்க, நல்லா இருக்கு. இல்லை அதான் ப்ரோ, நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவு இல்லை, பட் ஆனால் நல்லா தான் இருக்குது. சார் பிஜிஎம்லாம் ஓகே, டீசென்ட் ரைட்டாக நல்லா இருக்கு.
பரவாயில்ல, நான் ஒரு டைம் பார்க்கலாம். ஃபைட்டு தான் ஃபுல்லாகவே, எல்லா சீனுமே ஃபைட் சீன் தான் அதிகமாக இருக்குது. ஆனால் கதைன்னு சொல்லிக்கிட்டா பெருசாக எதுவும் இல்லை. பழைய படத்தில் என்னென்ன கதை இருந்தோ அதே கதை தான் கொண்டு போயிருக்காங்க. ஆனால் ஃபுல்லாக ஃபைட்டு தான். ஃபைட்டுக்காண்டி வேணால் ஒரு டைம் பார்க்கலாம்.
படம் தரம் எண்டுலேருந்து பார்த்து சூப்பராக இருக்குது. ஃபைட்டு தான் மெயினு. என்ன அப்படியே போகிறதே தெரில. மியூசிக் நல்லா போட்டிருக்காங்க, டம்மு டும்முன்னு. ஐயோ வெளுத்துட்டாங்க. அது கடைசியில் கிளைமேக்ஸு தான் எடிட்டிங் மிரட்டிட்டாங்க போட்டு அப்படியே மாற்றி அப்படியே சவுண்டாக இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. நல்ல ஒரு ஹீரோ அவர் நல்லா நல்லா இன்னும் பெரிய ஆளாக வரணும். அவரெல்லாம் வந்து செம்மையாக பண்ணியிருக்காப்புல. அப்படியே அவரை தான் ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்குது எல்லாமே. மியூசிக் தரோம், எல்லாமே தரோம். ஏன்னா அப்படி கடைசியில் கிளைமேக்ஸு அப்படியே உருட்டுறாங்க, அப்படியே தரமாக.
அதான் என்ன சொல்கிறது, கெட்டு இதில் உங்கள் கஞ்சா இதனால கெட்டு போகிறாங்களா, அதெல்லாம் வந்து இதெல்லாம் நடக்குது, இனிமேல் எல்லாம் திருந்துவாங்க அந்த மாதிரி தான். நல்லா இருக்கு. ஆனால் உண்மையிலே படம் நல்லா 100 நாள் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
படம் நல்லா இருக்கு.
பெருசாக ஒன்றும் சொல்ல வரல, சும்மா ஒரு டைம் பார்க்கலாம். எல்லாமே ஃபைட் சீன் தான் முக்கியமாக, எல்லாமே ஃபைட் சீன் தான் அதிகமாக இருக்குது. நல்லா பண்ணியிருக்காரு, பரவாயில்லாமல் இருக்குது படம். ஸ்க்ரீன் பேலாம் நல்லா தான் இருக்குது. என்ன கொஞ்சம் ஃபேமிலியாக பார்க்குறது கொஞ்சம் இதாக இருக்கும், ரக்கடாக இருக்க மாதிரி இருக்கும் படம்.